வணக்கம் நேயர்களே, நண்பர்களே, இது முத்து டிவி. நான் திரு மு. மாரிமுத்து, குறும்பட இயக்குனர் அவர்கள் சகோதரி மு.ஜெயா. முத்து டிவியின் சார்பாக அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துகள். Muthu TV art and animation by Mr. M. Marimuthu, short film director, my loved bro. இன்று செப்டம்பர் 5, 2024. அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துகள். எனது அன்பு சகோதரன் முத்து டிவியின் சார்பாக என் அன்பு சகோதரன் எனது வழிகாட்டி என்ற நினைவுகளோடும் வணக்கத்தோடும் அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துகள். இந்தியா. நன்னாளில் என் அன்பு சகோதரனை நினைவில் வைத்து I M Jaya, Mr.
My loved bro and my guide, Mr. Marimuthu, short film director.
Muthu TV
Happy Teachers'Day Wishes.
In India.
Happy Teachers'Day Wishes.
அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துகள்.
இந்திய ஆசிரியர் தின வாழ்த்துகள்.
2024 நன்றி.
2024.
செப்டம்பர் 5. Thanks.